பெற்றோர்களை நோவினைப்படுத்தக்கூடியவர்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் என்பவர்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து அல்லாஹுக்கு அடுத்த கட்டத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான்? பெற்றோர்களை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை மாத்திரம் நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லப்படுகின்ற அநேகமான அல் குர்ஆனிய வசனங்களை அடுத்து அல்லாஹு தாலா சொல்லுவது, பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஐயா, அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு எவரையும் வணங்கக்கூடாது என அல்லாஹு தாலா தீர்ப்பளித்து விட்டான். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா என்ன செய்து விட்டான்? தீர்ப்பளித்து விட்டான். இப்படி பல வசனங்களில் அல்லாஹு தாலா அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த விடயத்துக்கு அடுத்த விடயமாக அல்லாஹு தாலா சொல்வது வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்கின்ற அம்சம் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு முறை நான் கேட்டேன், யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய நபியே, ஐயுல் அமாலி அக்ரபு இலல் ஜன்னா, அமல்களில் சுவனத்திற்கு என்னை நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய, மிகவும் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய அமல்கள் என்ன இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே? அவைகளை செய்தால் அவைகள் என்னை சுவனத்துக்கு என்ன செய்யணும்? கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா மவாகிதிஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் நிறைவேற்றுவதாகும். வமாதா யா நபி அல்லாஹ், பிறகு என்ன இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே? அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு உபகாரம் செய்வது, பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, பெற்றோருடைய உள்ளங்கள் நோவினைக்கு உட்படுத்தப்படாத அமைப்பிலே எங்களுடைய பேச்சுக்கள் அமைந்து கொள்வது, எங்களுடைய செயற்பாடுகள் அமைந்து கொள்வது, இது இஸ்லாத்திலே அமல்களிலே எங்களை சுவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பிரதான அமல்களில் உள்ளது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் என்ன அல்லாஹ்வின் தூதர் என்று கேட்ட பொழுது, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுவது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பாதையிலே உயிரை துச்சமாக நினைத்து எங்களுடைய பொருளாதாரங்களையும் உயிர்களையும் எடுத்துக்கொண்டு உயிரை தியாகம் செய்துவிட்டு வருவதை விட மிகவும் சிறந்தது எது? எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் உபகாரம் செய்வது. ஒரு முறை யமனிலிருந்து ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போரில் கலந்து கொள்வதற்காக வேண்டி மதினமா நகரை நோக்கி வந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு மதீனாவிலே உங்களுடைய யெமனிலே உங்களுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்களா? அப்பொழுது அவர் சொன்னார், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் இப்படி நான் யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி மதீனாவுக்கு செல்கிறேன் என்ன அனுமதி பெற்றீர்களா அப்படின்னு கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை அல்லாஹ்வின் தூதரே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மீண்டும் யெமனுக்கு சென்று உங்களுடைய பெற்றோரிடம் நீங்கள் அனுமதி கோருங்கள், நான் இவ்வாறு யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி செல்லவா, அப்படி அனுமதி தந்தால் நீங்கள் வாருங்கள், இல்லை என்றால் உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் பணிவிடை செய்வதில் ஜிஹாது செய்யுங்கள், உங்களுடைய நேரங்களை செலவழியுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அன்பிற்குரிய சகோதரிகளே, பெற்றோர்களை மதிப்பது என்பது, அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பது எங்களுடைய மார்க்கத்திலே மிக மிக முக்கியமான ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.